கையிலே என்ன சோ- சோறு வடிச்சிட்டியா?
ஏத்த? சாதம் வடிச்சிட்டேன். சாம்பார் தான் சூடு பண்ணி வச்சுருக்கேன்.
நேற்று வச்சு சாம்பார் அப்படியே இருந்து போச்சு.
ஆமாம்.
நல்ல சாம்பாராக இருக்கு, அது ஏன் வேஸ்ட் பண்ணணும்? அதனால நல்லா சூடு பண்ணிடு.
ம்.
ஏதாவது தொட்டுக்க பண்ணி வத்தல் வடகம் வச்சுக்கோப்பா. அந்த புளி அரிஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்கு போட்டுட்டுருந்தோம்ப்பா. புளி எரிகிற வேலை தான் பெரிய வேலை. வேலையிலே நான் எந்த வேலைக்கும் பயப்பட மாட்டேன். ஆனால் அந்த புளி எரிகிற வேலை பயங்கரமான வேலைங்க. ரொம்ப இடுப்பெல்லாம் பெண்டு கழண்டு போயிடும். ஆளும் வரமாட்டேங்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆள் வச்சு தான் அரிஞ்சோம். அப்புறம் அதுக்கு மேலே வரமாட்டேங்கிறாங்க. இதை இப்போ அரிஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு போட்டுடணும் கண்டிப்பாக. அவங்கள்ட்ட பத்து பதினஞ்சு நாளாக ஆகுது காசு போட்டு விட்டவங்க. இன்னும் அவங்களுக்கு டைம் சொல்லிக்கிட்டே இருக்கும். மானம் வேறு ஒத்துழைக்க மாட்டேங்கிறா. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா. அப்போ நைட்டெல்லாம் கூட ம- மழை பாருங்க. இன்னைக்கு காலையில் வடகம் வடம்லாம் போடலை. வடகமும் எல்லாம் தட்டுப்பாடாக போயிடுச்சு. போன வருஷம்லாம் நல்ல வெயில் அடிச்சது, நல்லா வடகம்லாம் நிறையா போட்டு வச்சுருந்தோம். மழை காலத்துக்கெல்லாம் நிறையா கொடுத்தோம். இப்போ இந்த வருஷம் மழை காலத்துக்கும் கொடுக்க முடியாது, ஒன்றும் கொடுக்க முடியாது. ஏன்னா நாலு நாளைக்கு ஒருக்கா, நாலு நாளைக்கு ஒருக்கா, ரெண்டு நாளைக்கு வெயில் அடிக்குது, நாலு நாளைக்கு மழை பெய்ய கிளம்பிடுது. மழை பெஞ்சுதுன்னா ஒரு நாளைக்கு மழை பெஞ்சதுன்னா தரையெல்லாம் ஈரமாக போயிடுதா, அது ரெண்டு நாள் காய விட்டு தான் மறுபடியும் போட வேண்டியதாக இருக்குது. அதனால் இன்றைக்கி எல்லாமே வத்த போடல. காலையிலேருந்து புளி தான் அரிஞ்சிக்கிட்டு கொண்டிருக்கோம். கையில் சமைக்க விட்டுட்டு அது நேற்று வச்ச சாம்பார் அப்படியே இருந்துச்சு. அதை வச்சுட்டு சூடு பண்ணிவிட்டு வெறும் சாதம் வண்டி வடின்னு சொன்னேன். சூடு பண்ணி வச்சிருக்க, நல்லா சூடு பண்ணி வச்சிரு.
மாங்காய் சம்மந்தின்னு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதை செஞ்சு கூட அது சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், தொட்டுக்கலாம். அதை செஞ்சு வை.
இந்த மாங்காய் சம்மந்தி நானும் தான் பார்த்தேன். அது என்னமோ மாங்காய் சம்மந்தி மாங்காய் சம்மந்திங்கிறாங்க. அது என்னன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. நான் செஞ்சதில்லை. செஞ்சுருக்கோம். எப்படின்னா அந்த மாங்காய் பச்சை மிளகா அதை வச்சு அம்மியில் தட்டி ஒரு காஞ்ச மிளகாயை வச்சு ஃபஸ்ட்டு ஓட்டிடுறது. ஓட்டிட்டு அது வந்து வடுவு மாங்காவாக இருக்கும். அந்த வடுவு மாங்காய் வச்சு உப்பு வச்சு அந்த ஓட்டி இது மிளகா வச்சு அம்மியில் அரைச்சிருக்கோமா, ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கிட்டு அதில் வச்சு தட்டுறது. தட்டிட்டு தொட்டுக்கிட்டு சாதத்துக்கு சாப்பிடுவோம். அதான் பார்த்துருக்கேன் நான்.
இது என்ன என்ன மாமா பார்த்தீங்க நீங்கள்?
அதுதான்.
அதே தானா?
அது இல்லை,
ம் மாங்காய் அது இல்லை, கொஞ்சம் இதாக இருக்குது. அது துவையல் மாதிரி.
துவையல் மாதிரி. அது இப்போ நிறையா
அதை இவங்க தட்டுவாங்க, அரைச்சி துவையல் மாதிரி சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்லாம்.
ம்.
அது மாதிரி துவையல் மாதிரி இருக்குது.
அது மாங்காய் இருக்குல்ல கையில், நேற்று ஒன்று வாங்கிட்டு அந்த சாம்பாரில் பாதி போட்டு பாதி வச்சுருக்கேன்.
மாங்காய் கிடக்கு. ம்.
அதை அரிஞ்சு துவையல் அரைச்சிரு. அது ஆமாம், ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட தேங்காய் போட்டால் போதும்.
தேங்காய் துருவி வைக்கவா? தேங்காய் போடணும்ல? ம். வேறு என்ன வேணும்?
வேணும்னா சாதத்துலேயும் போட்டு சாப்பிடுவாங்க. மாமாலாம் நேற்று வச்ச சாம்பார் சாப்பிட மாட்டாப்புல. ஏன்னா அது
சரி, அதுக்கு வேறு என்ன வேணும்? சம்மந்திக்கா சம்மங்கிக்கா?
சம்மந்தி சம்மந்தி.
சம்மந்தியோ சங் சம்மந்தியோ ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் வச்சுக்கப்பா.
ம்.
இந்த பாதி இது இதையும் மாங்காயும் வச்சுக்க. சின்ன மாங்காய் தான் அது.
ம்.
அந்த பாதி மாங்காயும் கட் பண்ணிவிடு.
ம்.
கட் பண்ணிவிட்டு தோலோடையே போடு. தோலை எடுத்துட்டு தான் போடுறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தோலோட போடு.
ம்.
அப்புறம் சின்ன வெங்காயம், மாங்காய், ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட தேங்காய் பூ போட்டுக்க. கொஞ்சோண்டு உப்பு, கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சோண்டு போடுறாங்க.
காரத்துக்கு?
காரத்துக்கு மிளகா, பச்சை மிளகா போட்டுக்க. ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பட்டை மிளகாய் சேர்த்து போடு.
ம். சரி.
இது ஒரு வாசம் அது ஒரு வாசம் நல்லாயிருக்கும்.
ம்.
நானும் அரைக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், நேரமே இருக்க மாட்டேங்குது.
மாங்காய்க்கு சம்மந்தியா மிளகா தானே.
சரி, ரெடி பண்ணி வெங்காயம்லாம் உரித்து வைக்கிறேன். நீங்கள் வாங்க, அப்படியே காமிச்சிட்டு அரைச்சிக்குவோம்.
சரி, அப்போ போய் ரெடி பண்ணிக்கிட்டா. இப்போ மாங்காய் சம்மந்தி செய்யறதுக்கு சம்மந்தி இது பேர் முழு பேர் என்னப்பா தெரியலையா?
தெரியல.
இது நானும் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணதில்லைன்னு சொல்லிட்டேனா, நானும் இதில் பார்த்து தான் செய்கிறேன். நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் சூப்பராக இருக்கா என்னென்னு. அதுக்கு நல்லா காரம் சாரமாக ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சா சாப்பிட்றதுக்கு, புளிச்சிக்கிட்டு உரைச்சிக்கிட்டு. அதுக்காக ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட தேங்காய் பூ எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு மாங்காயோட பாதி மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்குவோம். ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கிட்டு தேவையான உப்பை போட்டு அரைச்சி விட்டுடலாம்.
புளி அந்த மாதிரி எதுவும் சேர்க்கணுமா?
அதெல்லாம் வேண்டாம். நானும் பார்த்தேன் தான், சரி அரைப்போம்னு நினச்சிக்கிட்டேன். கரெக்டாக நீங்கள் மாமா நேற்று வச்ச சாம்பார் சுண்டை வச்சு வச்சுருக்கியா, அதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். தேவையான உப்பு, நிறையா தண்ணி ஊற்றிடக்கூடாது, அரைச்சி எடுத்துக்குவோம். சூப்பராக அரைச்சி இந்த மாதிரி நரப்புறன்னு அரைச்சிங்க, பட்டு போல் அரைக்கக்கூடாது. நரப்புறன்னு அரைச்சோம்னா சூப்பராக இருக்கு. நான் வாயில் போட்டு பார்த்துட்டேன். உப்பு, புளிப்பு, காரம், கொஞ்சம் காரம் அதிகமாகவே வச்சிங்கன்னா தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குங்க உண்மையிலேயே. நானும் ரொம்ப நாளாக வீடியோ பார்க்குறேன், ஆனால் செய்யணும் செய்யணும்னு நினப்பு தான், ஆனால் செய்யலை. இன்றைக்கி டக்குன்னு நினப்பு முட்டிட்டார். அவர் ஒரு செல்லு வச்சுக்கிட்டு ஆளுக்காள் ஒரு செல்லு வச்சுக்கிட்டு பார்க்குறாங்களா, அதில் பார்த்துருப்பாப்புல போல இருக்குது. இது யார் செய்வான்னு பார்த்தா அந்த குக்கு வித்து கோமாளியில் வருவாப்புல, அது பேர் என்ன, அந்த பொண்ணு பேர் ஸ்ரீவாணியா, சிவாங்கி.
சிவாங்கியா? ம்.
அவங்க அம்மா செய்வாப்புல. அப்போ எப்படி சொல்லுவாப்புலன்னா, எல்லாத்தையும் அரைச்சி போட்டு நிறைய பட்டு போல் அரைச்சிடாமன்னு நம்ம சொல்கிறோமா, அவங்க வந்து கிட்டு கிட்டுன்னு ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா இந்த மாங்காய் இது சம்மந்தியே நம்ம ரெடி ஆகிடுன்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும், அவங்க சொல்லையிலேயே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இப்போ அரைச்சாச்சுங்க. இப்போ சுட சுட சாதத்தை போட்டு போட்டு சாப்பிட்டு பார்த்துடுவோமா?
குழம்பு ரெடி ஆச்சு. போதும்.
குழம்பு பாருங்கள், நேற்று வச்ச சாம்பார். அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க வத்தல் வடை வத்தலை எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பொரிச்சிக்கலாம். மெயின் நமக்கு இந்த கொத்தரை வத்தல் தான் பிடிக்கும். நல்லா எண்ணெயை சூடு பண்ணிக்கிட்டு நல்லா ச கருப்பிடாமல் இந்த மாதிரி பொண்ணு வருவலா இந்த மாதிரி ஒரு கலர் வந்தோன்னா டக்குன்னு எடுத்துடணும். அவ்வளோதாங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த சாம்பாருக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், வேறு எந்த தொட்டுக்கையும் வேண்டியதில்லை. அப்புறம் ஜவ்வரிசி வத்தல், அதில் உள்ள தூளெல்லாம் அள்ளி வச்சுருக்கோமா, அதுதான் நம்ம சாப்பிட்றது. அது எத்தனை பெரிய பீஸாக வருது பாருங்க.
எவ்வளோ பெரிய பீஸாக இருந்துருக்கு பார்த்தீங்களா? வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க, அள்ளி அள்ளி வச்சுருந்து இது என்ன இது வேஸ்ட் ஆக்குற பொருளா அது? அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதனால் நம்ம நம்ம வீட்டில் கடையில் வேலை பார்க்குறாங்களா பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து விட்ருவேன். நம்ம சொந்தக்காரவங்களுக்கு யாருக்கும் வேணும்னாலும் கையிலோட அம்மா எடுத்துகிட்டு போவாப்புல, என் பொண்ணு எடுத்துக்குவோம், நாங்கள் பொரிச்சு சாப்பிடுவோம். ரெண்டு மூணு மிளகா, மோர் மிளகா. இந்த தஞ்சாவூர் மிளகாய் விட இது சூப்பராக நல்லா அருமையாக இருக்குங்க.
பாட்டிடுங்க.
அவ்வளோதான். நல்லா பொரிச்சிட்டு அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிவிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் எண்ணெயில் போட்டு தான் எடுப்பேன். அருமையான சாப்பாடு.
சரி, நீங்கள் போய் ஆத்தாவுக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். சாப்பிடுவோமா?
ம் சாப்பிடுவோம்.
என்
எங்கே சம்மந்தி கேட்டாலும் காணோம் மாமாவை.
மாமா
இந்த வந்துட்டா என்ன இன்னைக்கு இலையெல்லாம் போட்டிருக்கீங்க?
வந்துட்டாப்புல பாருங்க.
சம்மந்தியை கேட்டதுனாலயா?
ஆமாம்.
என்ன வந்தான வாய்க்கு டேஸ்ட்டாக இருந்தால் ஃபுல்லாக சாப்பிடணும் போல இருந்தால் இலை போட்டு தான் சாப்பிடணும்.
சாப்பாடு வைங்க.
டக்குன்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், நீங்கள் டக்குன்னு ஞாபகம் விட்டுக்கிட்டீங்களா? அதுக்காக இன்றைக்கி இலை போட்டு சாப்பாடு. அவ்வளோதான் தொட்டுக்க. ம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்புறம் சாம்பார் பாருங்க. இந்த மாதிரி மொதல் நாள் வச்சு பட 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 படன்னு நல்லா சூடு பண்ணி சாம்பார் மக்கியா நாள் சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி சாம்பாருக்குன்னா இந்த மாதிரி தொட்டுக்க வத்தல் வடவும் இது இருந்தாலே போதும். நல்லா இருக்காப்பா? உப்பு காரம் உரப்பு.
எல்லாம் சூப்பராக இருக்குது. மாங்காய் சம்மந்தி சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்குது. எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.
அப்புறம் இட்லி தோசைக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றாங்கங்க, தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இது இப்போ நான் வாயில் போட்டு பார்த்ததுமே அது அவ்வளோ அருமையாக நல்லா தான் இருந்துச்சு. அதனால் இட்லி தோசைக்கு எதுக்குமே நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இது சாதம் தண்ணி சாதம் இருக்குல்ல, பழைய சாதம்லாம் வச்சு காலையிலேயே பழைய சாதத்துக்கு இந்த மாதிரிலாம் அரைச்சி தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா அதுவும் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மாங்காய் சீசன்லேயே இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நானும் சாப்பிட்டு பார்த்துறேன். எங்கள் ஊர்லெல்லாம் நைட்லேருந்து ஒரே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. வானம்லாம் ஒரே இருட்டாக கிடக்கு. இங்கே இது பட்டை மிளகா வச்சு அரைப்பாங்க கையில் அவங்கெல்லாம், அதனால் நல்லா கலராக இதாக இருக்கும்.
ம்.
அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பச்சை மாங்காய் வச்சு நான் செஞ்சது மாதிரியே எல்லா ஜாமானும் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.